வீதியில யாசகம் எடுத்த நிலையில இளம் பெண் ஒருவரை சந்திச்சிருந்தோம். அந்த எதிர்ச்சியான சந்திப்பு மிக கொடுமையா இருந்துச்சு. அதனால உடனடியா அந்த பெண்ணின் வீட்டுக்கு போயிருந்தோம். அங்க போனதுக்கு பிறகுதான் அவருடைய உண்மையான நிலை வெளிச்சத்துக்கு வந்தது. கால்கள்ல செருப்பும் இல்லாம கையில் ஒரு சிறிய குழந்தையை ஏந்தி கொண்டு ஒரு கண் பார்வையை இழந்த தன்னுடைய இரண்டாவது கணவரோட அந்த பெண்மணி மிக கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்றத நாங்க நேரடியா பார்த்திருந்தோம். அதன் பிறகுதான் தெரிய வந்தது, அவர்களுக்கு தற்காலிகமாக ஒரு காணி வழங்கப்பட்டதும் அந்த காணிக்குள்ள இவர்கள் அமைத்திருந்த வீடு சேதமடைந்திருந்ததையும் எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த பெண்மணி எங்கள்கிட்ட கேட்ட ஒரே ஒரு விஷயம்,
இந்த வீட்டை எழுந்திரித்து எனக்கு ஒரு குடி தண்ணி மட்டும் தடுத்து தந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமா இருக்கும் மாமா.
எனக்கு இந்த காணியில ஒரு வீட்டை கட்டித்தாங்க, நான் என்னுடைய கணவர் பிள்ளையோட என்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை பார்க்க முடியும் என்று சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நேரடியா பார்த்த பிறகு இந்த குடும்பத்துக்கு நாங்க கொடுத்த ஒரு மிகப்பெரிய வேலை, பாழடைஞ்சு கிடக்கிற அந்த காணிய சரியான முறையில திருத்தி அது சம்பந்தப்பட்ட உறுதியான ஆதாரங்களை எங்களுக்கு தந்தால் நாங்கள் உங்களுக்கு வாழ்வாதார ரீதியாக உதவி செய்வதற்கு முயற்சிப்போம் என்று ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருந்தோம். அந்த வார்த்தையை ஒரு ஊன்றுகோலா வச்சுக்கொண்டு இந்த பெண்மணி செய்த வேலையை நேரடியா பார்க்க போயிருந்தோம்.
சொன்னேன் இப்படி விளக்கம் எனக்கு ஒரு அக்கா அந்த வீடு போட்டு தர போறா. அப்ப நான் சொன்னேன், ஏய்
இனி எப்ப உங்களோட ஜிஎஸ் வருவாங்க? வார வருஷமா வாரமியா இருந்தாங்க. இப்ப நீங்க இதுல வந்து இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லித்தான் உறுதிப்படுத்தி இருக்கிறீங்க. இந்த
இந்த காணிக்கு தான் உறுதிப்படுத்தினாங்க. இந்த இடத்துல இல்லை, இந்த காய் உறுதிப்படுத்தினதான் சரி. என்னன்னா இந்த காய் தானேம்மா. இப்ப நான் இந்த இங்கே
இல்ல, நீங்க இந்த காணிக்குள்ள நாங்க இப்ப ஒரு தற்காலிக வீடு, தற்காலிக மட்டும் நான் எழுதி தந்துட்டு போறேன். ஒரு ஒற்றை இருந்தா பேனா தான் கொண்டு வாங்க. என்ன இதுல தற்காலிகமா வீடு அமைக்க போறோம். அந்த வீட்டுக்கு நீங்க அனுமதி வழங்குங்கன்னு சொல்லி கேட்டு எழுதணும்.
அப்புறம் அந்த கேட்டு நான் இருக்காரு. கடுத மழுதி தாங்களோ ஒரு தகராறு தருது கெஞ்சாத ஆக்குறது.
உங்களோட அட்ரஸ் அக்கா?
இதெல்லாம் நீங்க எழுதினது சரி, எப்படியே பார்த்து வைக்கிறீங்களா? இருக்கு. இது நீங்க தானே எழுதினீங்க? அப்ப யார் எழுதினது இது? நீங்க தானே?
நான் பாக்க
ஆ சரி, இதுல அப்படியே பார்த்து வைங்க. ஒரு நேரா வைக்கணும், அப்படியே கீழே எல்லாம் எழுதக்கூடாது. எத்தனாம் ஆண்டு மட்டும் படிச்சீங்க நீங்க? எத்தனாம் ஆண்டு மட்டும் ஸ்கூலுக்கு போனீங்க?
படிக்கிறேன்.
ஸ்கூலுக்கே போய் இல்லையா? அப்ப இதை யார் எழுதி பழக்கினது உங்களுக்கு?
ஏன் சொல்லுது தந்தாரு இப்படி பார்த்து எழுதி
ஐயா சொல்லி தந்தவரா? பார்த்து எழுதுவீங்களா? இதுல பிள்ளை இருக்கு, நீங்க எழுதுங்க கூட இந்த இதுல பார்த்து எழுதுங்க. அப்படி எழுதிருக்கீங்க.
கீழே இழுத்து
உங்களோட சைட்ல நான் வைக்கிறேன். சரியா? இப்படி வந்தா தான் காணாம். அப்படியே பார்த்து வைங்க. நான் சைன் வைக்கல, உங்களோட பிள்ளையத்தான் சரி பண்ணி எடுத்துட்டு இருக்கேன்.
சரியா?
சரி போறோம் போறோம் போறோங்க. ஏ நே நெஞ்ச இருக்கு, இந்த இருக்கு. இதை பார்த்து எழுதிட்டீங்களா? ஆ இதை யாராவது இப்படி பார்த்து எழுதுங்க. இதை இதை பார்த்து எழுதுங்க. ஆ மற்ற பார்த்து எழுதுங்க. இந்த இருக்கு. அப்படி ஒன்று போட்டு மேல ஒரு விசிறி போடணும். ஒரு லெட்டர் வந்து சைன் வச்சு எடுத்துட்டீங்க. இதுல தற்காலிக ஹோட்டல் போடுறதுக்கு அவர்கிட்ட ஒரு அனுமதி வாங்கிட்டீங்கன்னா வாங்கிட்டீங்கன்னா நாங்க அடுத்த கட்டத்துல லெட்டர் வாங்கின பிறகு தான் நாங்க வேலை திட்டத்தை தொடங்குவோம்.
ஓ திருப்பியா இருக்கு.
என்ன வைக்கிறேன் என்ன உங்களுக்கு பாத்துட்டு வந்துடுவோம். என்ன நாங்க
ஒரு ஆளுக்கு ஒரு கணக்கு
என்னத்து போல வெட்டணும்?
ஒரு அடைக்கணும் முறை முறை கொண்டு வாங்க. இப்படி எங்க இருக்கு முறை கொண்டு அவ்வளோ வந்து எப்படி அடைக்கணும்?
தரம் போல தானே கஷ்டம் தானே.
ஃபுல்லாக அடைக்கணும், ஓலை வெட்டி அடைக்கணும், ஓலை வெட்டி அடைக்கணும்.
மூளை.
நான்
போல வெட்டுனாலும் இப்ப என்ன ஒரு ஓடைக்கு அப்படி காசு எடுப்பாங்களா இல்ல?
ஒரு பெனாய்க்கு எடுக்கணும். ஒரு பெனாய்க்கு எண்ணூறுரூவா இங்கே எடுக்கலாம்.
சந்தோஷம் பண்ண.
அந்தாலும் அந்தாலும்
ஏன்னா எல்லாருமே டக்குனு வந்து செய்ய மாட்டாங்க, காசு என்னன்னு தருவாங்க அப்படியெல்லாம் யோசிச்சிருப்பாங்க.
சரி, அதான் நான் அப்படி அதான் தெரியும். அந்தாலும் வா வந்தாலும் கம்மி கொஞ்சம் பிரச்சனை அதான்.
நான் வேலையில் போகிறது வீடு
சரி, எனக்கு என்னன்னா நான் திருப்பி வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அப்ப நான் வந்து நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா கேட்டீங்க, நான் சும்மா தான் உங்கள்கிட்ட கேட்டேன் குறைங்க. நானும் வந்து உங்களோட வயிற்றுல எல்லாம் அடிக்க வரல.
இல்லை, நான் மனசாட்சி படி எனக்கு சொன்னாங்க தெரியல.
மிச்சத்தை இதை ஃபுல்லா துப்புராக்கிடுவீங்க தானே?
ஓ சூப்பராக, நாளைக்கு சூப்பராக இல்லை சூப்பராக.
நாளை ஃபுல்லா துப்புராக்கி முடிச்சிருவீங்க. சரி, அப்ப அந்த வேலை திட்டத்தை முடிச்சு கொடுங்க. அடுத்தது நீங்க ஜிஎஸ்டி போவீங்க கதைங்க. என்னன்னா நாங்க ஆடம்பரமா பெரிய வீடு கட்டல, இதுல ஒரு தற்காலிகமா ஒரு கொட்டில் மாதிரி தான் அமைக்க போறோம். இருக்கிறதுக்கு மழைக்கு நனையாம இருக்கிறதுக்கு நாங்க ஒரு கொட்டில் மாதிரி அமைக்க போறோம். அப்ப அதனால நாங்க பெரிய வீடு கட்ட போறோம்ன்றதுக்காக அனுமதி தர வேணாம் அப்படியெல்லாம் இல்ல. எங்களுக்கு ஒரு கணக்கான ஒரு கொட்டில் அமைக்கிறதுக்கு அனுமதி தாங்கன்னு சொல்லி கேளுங்க.
அப்ப தடியல் வெட்ட கிடக்கு, எனக்கு தடியல் வேணும். இப்போ கடையில கொஞ்சம் தடி பண்ற விலையக்கா காசு. அப்ப அதால நான் இதை வச்சுதானே.
ஓ இல்ல என்னன்னா இப்ப நீங்க அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு பழைய கம்பி தான் பண்ணிருந்தீங்க.
ஓ, செகண்ட் ஹேண்டாக தான் போனேன் நான் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு. நடுங்கி தான் போட வேணும்.
இல்ல இப்ப அந்த கொட்டில நாங்க ஃபுல்லா கலட்ட தானே வேணும், கலட்டிட்டு தானே போடணும் வேணா?
ஆமாக்கா. ஓ ஓ
அந்த இடத்துலதான் திருப்பி போட போறீங்களா?
கொஞ்சம் முன்னுக்கு போறதாக்கா,
இல்ல உங்களுக்கு எது வளமண்டு பார்த்துட்டு இப்ப என்னன்னா நீங்க லெட்டர் எடுத்து, நீங்க முதல் லெட்டர் எடுங்க.
எனக்கு கொஞ்சம் பாம்பு வருது.
இப்ப ஒரு லெட்டர் எடுத்துட்டீங்க, வியாழக்கிழமை மற்ற லெட்டருக்கு சைனை வையுங்க.
ஓ, நான் வியாழக்கிழமை எடுத்து தருவேன். ஓ ஓ ஓ சரி, நான் செஞ்சு தருவேன் பிரச்சனை.
வச்சு எடுத்தீங்கன்னா அதுக்கு பிறகு நாங்க இது கொட்டில் போடுறதுக்கு வேலை திட்டத்தை தொடங்குவோம்.
ஓ ஆமாக்கா.
ஆனா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப இந்த கொட்டில் போடுறதுக்கு வந்து உங்கள்ட்ட வந்து காசை தந்து இதுல போட சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து யாரும் இல்லைன்னு அப்படி அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆமாக்கா. இல்லை இல்லை, எங்கள்கிட்ட காசு எனக்கு தரதே இல்லை.
மற்றது இல்லை என்னன்னா, இப்ப அந்த காட்டுத்தடி வெட்டுறதுக்கு வந்து ஒரு காட்டுத்தடிக்கு எவ்வளவு எடுத்தவங்க?
நீங்களா வந்து எனக்கு போட்டு தந்தீங்க. நாற்பது ரூபா அப்படி எடுக்கணும்.
ஒரு காட்டுத்தடிக்கு உங்கள்ட்ட நாற்பது ரூபா வேண்டி இருக்கிறாங்க. அப்ப அதுலயும் ஓகே. இப்ப நான் உங்கள்ட்ட வந்து ஒரு சில கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இப்ப ரெண்டு மூணு நாளா சாப்பிட்டீங்களா?
ஓ, சோறு காய்ச்சினா மீண்டும் கறியும் சோறு.
என்ன சாப்பிட்டீங்க? மீன் பின் கறியும் சோறு தம்பிக்கெல்லாம் கொடுத்தீங்க, சாப்பிட்டீங்க.
ஓ, சாப்பிட்டு.
சரி, நாங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உங்களோட வீட்டு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இல்லை, சந்தோஷமா இருந்தேன்.
இல்ல, சந்தோஷமா தான் இருக்கிறீங்க. சரி, இப்ப ஆஹ் நீங்க வந்து அதுக்கு பிறகு ஜாசகம் எடுக்க போக இல்லையா?
இல்லை இல்லை, நீங்க சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு மீறக்கூடாதுக்கான நான் அப்படியே இருக்கேன். எனக்கு என்னன்னா, அது எனக்கு அந்த உதவி வந்துட்டு தானே இப்ப சாப்பாடுக்கும் இருக்கும். எனக்கு அந்த உதவி வந்தப்ப நான் என்னண்டா போறது, அத்திமீறி போறது புள்ளையாது இல்லைன்றபடி தான் நான் போனேன். நான் ரோட்டுக்கு அதே மாதிரி கிடைச்சிட்டு தானே கிடக்கு. அப்ப அதுக்கப்புறம் நான் போறது சரியில்லைன்றது நான் போட்டேன்.
இப்ப நீங்க போக இல்ல.
இல்லை, இந்த புள்ள சுத்தியுமா போயிட்டேன் நான்.
பிள்ளைல எல்லாம் சத்தியம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கெட்ட பழக்கம், அப்படி வேலை எல்லாம் செய்யக்கூடாது.
அது என்ன எனக்கு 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 நம்ப வேணும்.
சரி சரி, அதெல்லாம் பரவாயில்ல.
எனக்கு என்ன நான் போவேன் இல்லை.
சரி, அது உங்களை பார்க்க தெரியுது. நீங்க முடிவா ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுங்க, தெம்பாயிடுங்க. இருந்தா தான் இங்க வேலை செய்யறதுக்கு தெம்பு வேணும், சரியா?
ஐயோ.
இப்ப மற்றது என்னன்னா, இப்ப உங்களோட வீடியோவும் போட்டது சரியா? இப்ப உங்களுக்கு நாங்க வந்து சொல்லிக் கொள்றோம்.
உங்க
இப்ப நாங்க வந்து உங்களோட வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தவங்க, பார்த்த அப்புறம் உங்களோட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கதைச்சவங்க. அப்ப எனக்கு லோக்கல்ல இருந்தெல்லாம் நிறைய கால் வந்துச்சு. லோக்கல்ல இருந்தா இப்ப எங்கட இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ள இருந்து, சரியா? இப்ப நீங்க யாழ்ப்பாணத்துல எங்க எங்கெல்லாம் போய் ஜாசகம் எடுப்பீங்க?
நானாக்கா இந்த நல்லூரடி, மற்ற கொக்கை சந்தி, மற்றது மானிப்பாய், அங்க மூன்று இடத்துக்கும் போறோம். நானாக்கா கஷ்டம்னுட்டு சில நேரம் ரோட்டு வழியே தானே இருந்து எடுக்கணும். அப்ப இங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாப்புல. அப்ப நான் பயத்துல கொக்கி அந்த யாழ்ப்பாணம் அப்படியே இது போடுறேன்.
சரி, நீங்க சுண்ணாகத்துல போயிருக்கீங்க, அங்க சாப்பாடு இல்லாம மயங்கி விழுந்த நீங்களா?
ம்.
சுண் மானிப்பாய் போயிருக்கிறீங்க தானே?
ஓ, மானிப்பாய்க்கு போனேன்.
இப்ப மானிப்பாயில எங்கேயும் மயங்கி விழுந்த நீங்களா?
ஓ, மானிப்பாய்க்கு ஒரு நாள் எனக்கு இந்த இதுல ஒரு அச்சனம் பட்டு எனக்கு தலையில.
ஆஹ் மானிப்பாய்.
அப்ப அதுல எனக்கு அந்த காயம் ஓட்டையான பிள்ளை எனக்கு உடனே ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொண்டு போய் இந்த தையல் போட்டு ஆறு தையல் போட்டு எனக்கு அந்த செக் பண்ணி பார்த்த இடத்த சொன்னாங்க, உங்களுக்கு மண்டையில கொஞ்சம் இதா இருக்குது, பிளட் இல்லாத ரத்தம் பிளட் நல்லா போயிட்டு ஆறு தையல் போட்டது.
ஆஹ்
ரெண்டு காலையும் இருக்குது. அந்த சின்ன வயசுல நான் வலிப்பு வரப்ப அப்ப அந்த கையை வந்து காட்டினாங்க. அதெல்லாம் வச்சு அதெல்லாம் ரத்தங்கள் போனதால சாப்பாடு இல்லை அக்கா. ரோட்டுல போய்க்கு பசி எல்லாம் அந்த தேவை இருப்பேனாக்கா தலை சுதந்திரம்.
சரி, அந்த நேரம் நீங்க மயங்கி விழுந்த நேரம் அங்க இருந்த ஒரு அம்மா வந்து உங்களை தண்ணி தெளிச்சு எழுப்பிட்டு உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கி தந்தாங்க. அந்த அம்மா எனக்கு போன் பண்ணி கதைச்சவங்க.
நான் போய் சொல்ல ஆ நான் போய் சொல்ல மாட்டேன்.
சரி, மற்றது இன்னொரு அக்கா, நீங்க வந்து ஆஹ் ரோட்டால அழுது கொண்டே போயிருக்கிறீங்க சரியா? அழுதுட்டு போவைக்க ஜாசகம் எடுத்துக்கொண்டே போயிருக்கிறீங்க அழுது அழுது. அப்ப அதுல ஒரு அக்கா உங்களை மறிச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனையாட்டு கேட்க நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? அப்ப நாங்க இப்படி ஊருக்குள்ள கொஞ்சம் கடன் இருக்கு, அந்த கடனை எல்லாம் அப்ப அவங்க ஒரு கொஞ்சம் காசு சேர்த்து உங்களை தந்தவங்களா கையில?
ஓ, நான் சொன்னேன். ஓ, நல்லா அவங்க
சரி, என்ன என்ன எனக்கு வந்து உங்கள்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
என்னக்கா
இப்ப இதை வந்து எல்லாருமே இல்ல இல்லன்னு வாதாடலாம், ஆனா அவங்க எல்லாருமே ஓம் ஓம் மட்டும் தான் சொன்னோம்.
ஆக்கா சரி, என்ன கஷ்டங்கப்பா இப்ப கடவுள் நான் போய் அக்கா இந்த கஷ்ட நிலைமை தான் நான் பக்கத்தை விட நான் அந்த தப்பான வழிக்கு போகாம இந்த கஷ்டத்தை சொல்லித்தானக்கா எல்லாத்தையும் கேட்கிறேன். அதே நேரத்துல அதே செய்யற உதவியை நான் ஆண்டவர்கிட்ட நேர்ந்துக்கணும் தான் அந்த உதவியை பண்றேன்க்கா. அதை பொய் சொல்லக்கூடாது எனக்கு. இப்ப நான் கடவுள்கிட்ட நேர்ந்தபடியே தான் நீங்க அன்றைக்கு வந்து எனக்கு இந்த உதவி செய்யறீங்களாக்கா. அதுக்கு நான் அது பொய் சொன்னா அந்த வார்த்தை எனக்கு இந்த பிள்ளைக்கு எனக்கு இருக்காதக்கா. அதாவது அதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் பேர் செஞ்சு உழைச்சி ஒரு ஐம்பதோ நூறோ தாரணும் எனக்கு. அப்ப நானும் அதுக்கு நேர்மையா நடக்கணும். அதான் நான் உண்மையை சொல்றேன் அக்கா.
அப்படியா?
ஓ, என்னால பொய் சொல்றேன் இது என்ன வராதக்கா கடவுளே.
சரி, அப்ப பின்னால வேலை நடக்குது. ஆஹ் நான் வந்து இப்ப வரைக்கும் இங்க ஆறு, நான் வந்து ஒரு அஞ்சாயிரம் அப்படி வந்திருப்பேன் நினைக்கிறேன் இதுக்குள்ள. என்ன இன்னைக்கு mannar போக வேண்டிய வேலை, மன்னார்ல ஒரு அவசர வேலையில் நடந்து கொண்டிருக்கு.
ம் ம்
அப்ப அதனால மன்னாருக்கு போனேன். அப்ப நான் வரைக்கும் இருந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. இப்ப நான் கொடுத்துட்டு போன மூவாயிரம் ரூபாய்க்கு தான் இந்த இதுல இருக்கிற தூணெல்லாம் போட்டிருக்கிறாங்க. தூணண்டு மூன்று தூண் வாங்கியிருக்கிறாங்க. ஆஹ் கம்பி வந்து பழைய கம்பியும் அதே நேரத்துல இதுவும் வாங்கியிருக்காங்க, தடியும் வாங்கியிருக்காங்க. இப்ப இதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்டா, இவங்கள்ட்ட இனி காசு கொடுக்காம நாங்க கம்பி கட்டை ஒன்றை வாங்கி கொடுப்போம், அவங்க சுத்தி வேற அடிக்கட்டும். அதுதான் இதுக்கு இனி செய்யக்கூடிய ஒரு வேலை திட்டமா இருக்கும். ஏன்னா பழைய கம்பியை போட்டு அதை அறுந்து விழுகிறதுன்றது சாத்தியப்படாது. இப்ப நீங்க என்ன செய்யுங்க, வேலைக்கு தேவையான கதிகாலம் மட்டும் வெட்டுங்க சரியா?
ம்.
கதிகாலம் வெட்டி இதெல்லாம் அடுக்கி வையுங்க. மற்ற சுத்தி வர துப்புராக்குங்க, துப்புராக்குங்க. நாங்க கம்பி அடிக்கிறதுக்கு கம்பி வந்து புதுசா வாங்குவோம் சரியா? நான் நாளைக்கு வர மாட்டேன்.
ஆமாக்கா, நீ வியாழக்கிழமை.
என்னண்டா வியாழக்கிழமை தான் வருவேன். நானும் மற்ற மற்ற வேலையில் பார்க்கணும்.
ஓ, நீங்க என்ன மாதிரி எவ்வளோ கஷ்டம் இருக்கு செய்ய போகணும்.
மன்னார்ல ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கு. அப்ப அந்த வேலையை முடிச்சுட்டு இஞ்சால வந்தா தான் எனக்கு உங்களோட கொஞ்சம் நின்று மினக்கடலாம். அப்ப நான் குயிக்கா அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன். அப்ப அதனால நீங்க என்ன செய்யுங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு இதை துப்புரவாக்கி முடியுங்க.
சரி அக்கா.
முடிஞ்ச அளவுல இந்த காணியை நீங்க ஃபுல்லா துப்புரவாக்கி முடிச்சிடுங்க. லெட்டரை வாங்கி எடுங்க.